இருபத்தி ஆண்டு பதினேழாம் திகதி ஒரு வெரி உங்களோட உறுப்பினரும் உறுப்பினரும் அதே நேரத்தில் தமிழரசு கட்சியினுடைய கோடாலி காம்பும் தமிழ் மக்களுடைய கோடாலி காம்பமாகிய சுமந்திரன் அவர்கள் வந்து ஒரு கடையடைப்பு போராட்டம் ஒன்றை அண்மையில அதாவது ஹர்தால் என்று சொல்லுவாங்க புதுசா பிறந்தாக்களுக்கு இந்த ஹர்த்தால் தெரியாது பிறந்த இந்த ஹர்த்தால் பழைய வடிம் புது விடியம் அல்ல பழைய விடியம் ஹர்தால் ஒன்றை வெள்ளிக்கிழமை இவர் கோல்பணி எடுத்திருக்கிறார் ஆனால் வெள்ளிக்கிழமை அந்த ஹர்த்தால் வந்து மடு மடுமாதாவினுடைய நான் எந்த இனவாதியோ மதவாதியாக கதைக்கவில்லை மடுமாதாவினுடைய ஃபீஸ் இருந்தபடியால் திங்கக்கிழமைக்கு மாத்திருக்கிறார் ஏப்ரஹாம் சுமந்திரன் ஆபிரஹாம் சுமந்திரன் இப்ரஹாம் சுமந்திரன் மாதிரி அந்த திங்கக்கிழமை வந்து இந்துக்களுடைய எங்களுடைய இருபத்தோராவது திருவிழா உங்களுக்கு நன்றாகவே தெரியும் சைவ சமந்தனுடைய நான் மற்ற என்ன இவரவர்களால் வந்திருந்த காய்ச்சிட்டு இருந்தார் ஏதோ ஒரு வந்து பேசிட்டு இருந்தேன் பாதி என்னத்தோட இந்த மரமன்புலாவது சத்திதானந்தம் வந்து சச்சிதானந்தன் மாதிரி இந்த அப்படியெல்லாம் அரசியல் கதைக்கு இல்லை நான் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த தேவையில்லாத இந்த அதுக்கு பிறகு இப்போ இன்றைக்கு இருக்கிறார்கள் காலையில் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி மட்டும் கதவை அடைப்புன்னு அந்த கதவு கதவு கூட்டி தான் இருக்கு நீங்கள் அடைக்கவே தேவையில்லை கதவு கூட்டி தான் இருக்கும் ஒம்பது மணி தான் வளமையாக கதவை திறக்கிறது அந்த கதவை திறந்து இப்படி ஆறு ஆறு விளையாட்டுகள் இந்த சுமந்திர செம்புகளுக்கு சொல்கிறேன் அந்த வந்து நாங்கள் ஆறு இருந்து ஒன்பது மணி வரைக்கும் கடவுடைப்பு செய்து நாங்கள் சொல்லி போஸ்ட் போடுற இந்த விளையாட்டுகள் இந்த நாதாரி விளையாட்டுகள்லாம் செய்ய வேண்டாம் என்னென்னடா கடையடைப்பு கர்த்தால் எல்லாம் நீங்கள் ஆசைப்பட்டு செய்கிறதில்லை இது சனமா விளங்கி உங்களுக்காக செய்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி நினைக்கிறேன் ஒரு கடையடைப்பு போராட்டம் சாவாச்சேரியில் நடந்தது போய் பாருங்க அது யாரும் கேட்டு செஞ்ச கடையடைப்பு இல்லை சமூகமாக சேர்ந்து செய்த கடையடைப்பு சாவாச்சேரி இல்லை நீங்க செய்ய சொல்லக்கூடாது ராசா கடையடைப்பு செய்யணும் என்று சனம் அதை சொல்லணும் வாங்க நாங்கள் கடையடைப்பு செய்ய போறோம் என்று சொன்னோம் அப்போ சொன்னா வேண்டாம் கடையடைப்பு செய்ய வேண்டாம் கடையடைப்பு செய்தால் கனவேட்ட பிசினஸ் பாதிக்கப்படும் அதாவது மனச்சாட்சி உள்ள என்னை அந்த நேரம் ஆதரித்து போதரித்துக் கொண்டு இருக்கிறார்கள் யாராவது இருந்தா சொல்லுங்கோ நீங்க சாச்சரியில் வந்து கலைச்சு நீங்கள் என்னோட ஏன் நீ பில்டிங்கில் நான் என்ன சொல்லி உங்கள்ட்ட விட்டு வேண்டாம் கடை அடைக்க வேண்டாம் கடையடைப்பு போராட்டம் செய்ய வேண்டாம் என்று அப்படி இருக்க இல்ல டாக்டர் நாங்கள் ஒன்பது மணிலிருந்து பன்னெண்டு மணி மட்டும் கடையடைத்து நாங்கள் இங்கே ஏன்னா என்ன பிளாக் பண்ண போறோம் நீங்க எல்லாம் டிசைட் பண்ணீங்க நான் இல்லை அப்போ நான் திரும்பவும் சொல்லி விட்டான் வேண்டாம்ன்னா வேண்டாம் கடையடைப்பு செய்ய வேண்டாம் என்று சொல்லி திருப்பவும் சொல்லி விட்டான்டான் ஏனென்றால் அதால் மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு இல்லை நாங்கள் அதை ஒரு ஒரு அடையாளமாக போடுற மாட்டேன் கடையடைப்பு போராட்டம்ன்றது சமூகத்தில் இருக்கிற வாணிபர்கள் வர்த்தர்கள் சமூக பெரியவர்கள் எல்லாருமாக சேர்ந்து வந்து செய்கிறது தாண்டா செம்பு அதுக்கு பேர் கடையடைப்பு சும்மா நீ வேணுமன்றதுக்காண்டி நீ வந்து இருக்கிறது முழுக்க கொழும்புல யாழ்ப்பாணத்தில் உன்னை காணவே இல்லாது நீதி ரெண்டு எஸ்டியை போடு உனக்கு மூன்று எம்எஸ்டி ரெண்டு எஸ்டி அதோட நீ நிற்கிறதா அவங்களோட ஜீப்பு இல்லை நீ ஒர்க் பண்றது முழுக்க இங்கே இருக்கிற கவர்மெண்ட்டுக்காக இப்போ என்ன ஒன்றே சொல்ற வீடியோ எல்லாம் போட்டிருக்கேன் யூடியூப்ல பாருங்க இப்போ கூட தெளிவாக எங்களுடைய ஜெனிவாவில் கடைசி நம்பிக்கையும் போயிடுச்சு சரிதா போய் கதைக்கலாம் சொல்லி நான் அந்த வீடியோ போடுறேன் பாருங்க ஜெனிவாவில் எங்களுடைய இப்போ புதன்கிழமை அருகே வந்திருக்குது ஐநாவின்னுடைய ஆணையாளர்கள் கடைசி நம்பிக்கையை தொலைஞ்சுட்டீங்கதான் நீங்கள் ஒன்னொண்ட அறு தருது இந்த லைவ் நான் லைவ் போடுறீங்கள ஆனால் பரவாயில்ல எங்கட படியல கண்டு டேர் கட்ட மாட்டேன் போறேன்னு எடுத்து நீங்கள் யூடியூப்ல போடுங்கடா பிரச்சனை இல்லை இப்ப ஒரு கஞ்சாண்ட வித்து இப்ப நான் ஒரு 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 வாரம் அவமதிக்க விரும்பல இப்ப கஞ்சாண்ட வித்து போலீசார் பிடிச்சால் அது பிரச்சனை இல்லை ஆமி பிடிக்க இயலாது ஆமை பிடித்து அடிக்கவே இல்லாது அடிக்க கூட செய்ய இயலாது நான் அப்பவே உடனடியாக போகப்பட்டேன் உடனடியாக வீடியோ இல்லாமல் வந்து உடனடியாக போட்டேன் அப்படின்னு நான் கேட்டேன் பிறகு தான் அங்கே இருக்குது இந்த சமூகங்களிடைய கேட்கும் போது நான் கேட்டேன் எனக்கு சொல்லப்பட்ட இப்பள்ளையான வீடியோ அப்படின்னு சொல்லி ஆவே சட்டம் அங்கே பாயப்படுறக்காடு தான் நான் பார்த்தேன் சட்டப்படி செய்கிறார்களா எஸ் சட்டப்படி செய்கிறார்களா இப்படி அரஸ்ட் பண்ணிக்காக இனி நீதிமன்றம் இதுக்கு தான் நீதிமன்றங்கள் இருக்கிறேன் நாங்கள் நீதிமன்றங்களோட வேலையை நாங்கள் செய்யக்கூடாது நீதிமன்ற வேலையை நீதிபதி செய்யணும் நாய் பார்க்குற வேலையை நாய் பார்க்கணும் நெறிவாகிற வேலை நெறி பார்க்கணும் சுமந்திரன் வந்து நீதிபதி பார்க்க இயலாது அவ்வளவுதான் என்னுடைய கருத்து ஆவே அதை நீதிபதி முள்ளதீவு நீதிபதி இருக்கிறார் அதை அவர் பார்த்து கொள்வார் அங்க போலீசார் பக்கச்சார்பாக நடந்து கொண்டிருந்தா மட்டும்தான் நாங்கள் அங்க போய் தலையிட்டிருக்கலாம் அங்க சகல பாராளுமன்ற உறுப்பினரும் நீங்க போயிருந்தீங்க இப்போ எல்லாம் நல்ல கோயிலில் இருக்கிற போட்டு போட்டுவிட்டா கதிரையை விட்டு இல்லாத இருக்கிறீர்களாப்பா அந்த அளவுக்கு உங்களுக்கு மானசபையுடைய தேர்தல் வந்து சூடுபிடிச்சிருக்கு அது ஒரு விளைவாக தான் இந்த கர்த்தால் வந்து அறிவிக்கப்பட்டிருக்க இந்த கர்த்தால் அறிவிக்கப்பட்டிருக்கிறது மகாசரை ஒரு கெட்ட நரி இது என்ன செஞ்சிருக்கா நல்லூர் நேரத்தில் இந்த கடையடைப்ப போட்டிருக்கு அப்ப இதுக்கு தெரியும் இந்த நரிக்கு தெரியும் நல்லூர் நேரத்தில் சரம் கடையை வாழ்க்கையில பூட்டா ஏன்னா விடிய நல்லூர் திருவிழா முடிஞ்சு வரவன் அவனுக்கு அண்டை தான் பிஸ்னஸ் இருக்கு நாடு வேண்ட வேண்ட கடன்களையும் மாத கந்து வட்டி கடனையும் அண்டை தான் கொடுக்கலாம் அவன் இந்த கெட்ட நரிக்கு தெளிவாக தெரியும் சனம் ஒருபோதுமே கடையை பூட்டாதுன்னு தெளிவாக தெரியும் ஆகவே இது நாளைக்கு போய் ஜெனீவாவில் ஒரு மெ மெசேஜை சொல்ல போது என்னென்றா ராணுவ பிரசரணத்துக்கு எதிராக நாங்கள் கடையடைப்பை கோரிய போது கூட பொதுமக்கள் ஆதரவு தெரியுது ஏனென்றால் பொதுமக்களுக்கு இந்த கடை அடைப்பு என்பது வந்து ஒரு பாரிய பிரச்சனை அதாவது வந்து இந்த ராணுவ பிரசரணம் பாரிய பிரச்சனை இல்லை என்ற ஒரு கெட்ட இந்த நியூஸை வந்து சர்வதேச வந்து கொடுக்க போகிறான் பாதி சரிதானே அதுக்காக தான் இப்போ வந்து தமிழரசு கட்சியை மட்டும் அளிக்கலை சுத்த இனத்தையும் அளிக்கிறார்கள் நான் சொன்ன அன்னைக்கு ஓகே வந்திருக்கிற நேரங்கள் இங்க மீட்டிங் வைக்கிறாங்க அங்க ஜெட்டிங்ல போய் நான் சொன்னேன் பாருங்க இப்போ புதன்கிழமை ரிப்போர்ட் வந்திருக்கிறது இலங்கையினுடைய இனவழிப்பு தொடர்பாக ஒரு வசனம் கூட அதில் இல்ல அது தொடர்பாக நீண்ட வீடியோவை இந்த பை பக்க அவருடைய சபரிய பிரிண்ட் பண்ணி வச்சிருக்கிறேன் நாளைக்கு நாளடை பாராளுமன்றம் நாளைக்கு அந்த யூடியூப்பில் யூடியூப்ல போற நேரம் கேட்கல மொத்தமாக கடைசி இருந்த நம்பிக்கையை தொலைச்சிட்டாங்க இனி இந்த முறை கனடா அல்லது பிரித்தானியா புதுசாக ஏதாவது ஒன்றை கொண்டு வந்தால் மட்டும்தான் மற்றபடி பழச உடைச்சிட்டாங்க அதையும் இந்த முறை அவரோட பத்தாக்குறைக்கு செம்மணி செம்மணி என்று அங்கே ஒரு அணையா போராட்டம் பண்ணி ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை நான் யார்ட்டு சொல்லிடு அவள் யாருன்னு தெரியும் தானே உங்களுக்கு அவையும் இவையண்ட ஆக்கள் தான் ஒருத்தர் மைப்பிடிச்செல்லாம் காய்ச்சல் தெரிவார் காலுக்கு மேலே காலெல்லாம் போட்டு இப்படி காய்ச்சல் தெரிவார் ஒரு சட்டத்திறன் ஆர்ட் ஆள் இவன்ட் ஆள் ஆகவே தமிழ

எங்களுடைய புலம்பெயரில் இருக்கிற மக்களை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த புலம்பெயர் இது கண்டெல்லாம் வினமே அவர்களுக்கு எல்லாம் தெரியல எங்களை கண்ணில் படியல யாரும் மறுபடியும் சுமந்திரனுடைய செம்மணி போராட்டத்துல நின்று கற்பினம் அவையும் அந்த சாரியெல்லாம் திருப்பினும் அங்கேயும் அவையும் தான் திருப்பி ஜெனிவாக்கு எடுத்திருக்கு வணக்கம் உங்களுடைய மிகவும் சந்தோஷம் உங்களுடைய தமிழின பற்றும் எங்களுடைய இருக்கிற பற்றையும் மிகவும் மெச்சுறோம் நாங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கல்லர் எனக்கு இதுக்கு மேலே சொல்ல தெரியல ஆனால் நாளைய தினம் சரி அது ஜெனிவாவுடைய நாளைக்கு ஆறுதலாக இருக்கும் நாளைய தினம் எந்த கடையடைப்பு போராட்டமும் செய்ய வேண்டிய தேவை யாருக்குமே இல்லை சரிதானே நான் போய் டப்பன்னு கூவாங்க யாரை வேறு எம்பி எம்பிபிக்கு சார்பாக கூறாண்டு கடையடைப்பு போராட்டம் வேண்டாம் இந்த நல்லூர் திருவிழா முடியும் போது நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவ்வளவு பேரும் உண்ணாவிரதமே இருக்க போதும் சரிதாரு நான் சுமந்திரன் சுமந்திரனோட சுயிரதன் அப்படி இப்படின்னு கொஞ்சம் பேர் ஓடிச்சிடும் பிரே சபையில குப்பையாள்றதுக்கு அவ கஜேந்திரமார் பொன்னம்பலம் கஜேந்திரன் அங்கஜன் ராமநாதன் ஸ்ரீதரன் சித்தார்த்தன் வேறு யாரும் கொஞ்சம் பேர் சொல்லுங்கடா சங்கில அவர் கொஞ்சம் பேர் சொல்லுங்க அவர் மணிவண்ணன் மணிவண்ணனுடைய பொஸ் அந்த பார்ப்பமிட்டு பண்ணி கொடுத்தாரு அவர் எல்லாருமே சாக போறோம் சகல பாராளுமன்ற உறுப்பினரும் உண்ணாவிரதம் இருந்து சாக போறோம் தம்பி நாங்க யாருமே உயிரோட இருக்கிறதுக்கு இல்லை ஒரு ஒரு பகிரங்கமான உண்ணாவிரத அழைப்புக்கு நான் எல்லாரையுமே விடுறேன் ஒட்டை நான் உங்களுக்கு சொல்றேன் நான் தான் முதல் சாகன் ஏன்னா எனக்கு டயபெட்டிக் இருக்குது கீட்டோ அசிடோசிஸ் வந்து ஏழு எட்டு நாளில் நான் செத்துடுவேன் அதோட நீங்க நிப்பாடலாம் ஏழு எட்டு ஆள்னால் கொஞ்சம் கஷ்டமா இருக்குது சாப்பிடாம நிப்பாடலாம் சகல பாராளுமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து ஒரு வடக்கில் இருந்து இராணுவத்தை வெளியிட்ட சொல்லி ஒரு உண்ணாவிரத போராட்டம் இருக்கும் சாகும் வரை அடையாள உண்ணாவிரதம் இல்ல இல்லை

நாங்கள் எல்லாருமே சாகிறது ரெடியா இருக்கிறோம் சண்டி உங்களுக்கு எங்களை மெண்டலா தான் இருக்கு வேணா நீங்க சுமந்திரனுக்கு செம்பது உங்கறாங்க எங்களை பார்க்க மெண்டலா தான் இருக்கும் என்னென்றால் யாராவது ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் வந்து சாரத ரெடியாண்டு கேளுங்க இவர்கள பிள்ளைகள் எல்லாமே நான் உட்பட வரையும் நான் சொல்றேன் எந்த பிள்ளையும் கொழும்புல இன்டர்நேஷனல்ல தான் படிக்குது நான் உட்பட எல்லாருடைய பிள்ளைகளும் வந்து லைன் லண்டன் லான் படிச்சு ஏன் சிறியனுடைய மகன் லண்டன்ல இருக்கிற எல்எல்பி முடிச்சிட்டு இருக்கார் என்னுடைய மகன் இப்போது இன்டர்நேஷனலில் படிச்சு கொண்டிருக்கிறான் ஆனால் கிளொச்சியில் இருக்கிற பிள்ளையோட மகனும் மகளும் உள்ளத்தீவில் இந்த மன்னர் ரோட்டில் நான் பார்த்தேன் இந்த மடு ஃபீஸ் காரணமாக சின்ன சின்ன பத்தையில வட்டி போட்டு ஒரு சின்ன சின்ன பைக் நிற்குது கொஞ்சம் நொங்கு வச்சிருக்கிறாங்க ஒரு ஒரு நாலஞ்சு குடும்பத்தோடு ஒரு ஒரு நாலஞ்சு குட்டி பிள்ளையரோட ஒரு குடும்பம் நிற்குது ஏன் நீங்கள் அவங்கள கொள்றீங்க நாங்கள் போய் சாவோமே நாங்கள் எல்லாம் ரெடி நான் பகிரங்க அழைப்ப விடுக்கிறேன் நாங்கள் பகிரங்க அழைப்பை விடுக்கிறோம் முக்கியமாக செல்வ மடக்கரநாதன் சுரேஷ் பிரேமச்சந்திரன் பைமூண்டு வேணும் என்று கேட்கிறார்கள் எல்லாருமாக சேர்ந்து ஒரு மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் கொண்டு செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறோம் யார் வாருங்கள் எந்த நாதாரியும் வாரதுக்கு ரெடியாக இல்லை அதான் உண்மை அவை திட்ட தெளிவான ஒரு பதில் நாளைக்கு எந்த கடையடைப்பும் தேவையில்லை கிழக்கை பற்றி எனக்கு கவலை இல்லைண்டா கிழக்கு கிழக்குக்கு சாணக்கிய நேரன்று தெரியாது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அன்னைக்கு நான் போய் கேச்சு கொண்டு கேட்க நாமல் ராஜபக்சிட்ட கேட்ட மச்சான் என்னடா உன் ஃப்ரெண்ட் தானடா நாமல்கிட்ட கேட்டதா என்னடா அவட்ட ஃப்ரெண்ட் தானடா சாடிக்க போராட்டு அப்படி உம்பாங்க டேஷ் சொன்னார் உம்பாங்க அவங்க கைகிற தெரியுந்தானே சிங்களம் தெரிஞ்ச உனக்கு அதை விளக்கும் சரிதானே ஸோ ஐ டோ கே ரெண்டாவது இந்த வடக்கு மாநிலத்தில் வந்து தேசிய தலைவருக்கு எதிராக அவர் வீடியோ போட்டு விட்டுருக்கார் இந்த கதவை பொறுமையிலேருந்து கேட்டு கொண்டிருக்கீங்க இந்த நாதாரிக்கு ஒன்று செய்யலாண்டு

ஆனா ஒபிசோ கோல் பண்ணி கொண்டிருக்கிறார்ட்டு சொல்றாங்க உண்மை போய் தெரியாது வந்தக்கூடிய முக்கியமான காரணம் நாளைக்கு எந்த விதமான உண்ணாவிரத போராட்டமும் எந்த விதமான கடையடைப்பு இந்த காலையில இருந்து சுமந்திர செப்புகள் அப்படின்னு சொல்லும் ஸ்ரீலங்கா டைமுக்கு தான் ஆறுல இருந்து ஒன்பது லண்டன் டைமுக்கு வந்து விடிய காலமே ஆஸ்திரேலியன் டைமுக்கு தான் நாங்க கடையடைப்பு நடத்தினாங்க மத்தியானத்தில் அப்படி செய்யக்கூடிய கடைசிகள் கடைசி சொல்றோம் யாரு அவள் பட கடைசியை கொஞ்சம் சொம்புல தான் வச்சோன்னு தெரிய ரொம்ப குப்பா இல்ல கூட தெரியும் குப்பை கூட அல்ல தெரியாது பரதேசியர் நீங்க என்னன்ற நாட்டில் தமிழில் பண்ணி கொடுக்க முடியும் சரியான கவலையான விஷயம் ஆனால் நான் இதை வீடியோ போட்டது காரணம் நாளைக்கு நல்லூர் முடியாது இருபத்தோரா ஆசிரியர் விழா நான் வரையில நல்லூருக்கு வரவும் விரும்பவும் இல்லை வரையும் இல்லை எனக்கு நேரமும் இருக்கல தொடர்ந்து பாராளுமன்றம் பாராளுமன்றம் முடியும் போது எல்லாமே திருவிழா முடிஞ்சிடும் பழமையாக கொம்பு தூக்குறேன் ஆனால் இப்போ நான் வந்து கொம்பு ஆயிரம் சட்டம் கேட்பாங்க மற்றது நான் நல்லூருக்கு முதல் வந்து சூப்பரவா மச்சம் இல்லாமல் இருந்துதான் கொம்பு தூக்குறேன் ஸோ இப்போ எல்லாம் மாறி போயிட்டு காலம் எல்லாம் மாறி போயிட்டு இப்போ நான் வந்து ரெண்டாலும் பிரச்சனை ஆகவே நல்லூருக்கு வரையில ஆனால் எல்லாரும் நல்லூரை போய் கும்புட வேணும் நாளைக்கு நல்லூர் திருவிழா முக்கியமாக இருபத்தோராம் திருவிழா எத்தனையோ பேர் வெளிநாடுலேருந்து வந்திருக்கணும் ஸோ நாளைக்கு உள்ளூர் கடையில பூட்டுறதால கொழும்புல மையமாக இருக்கிற புற்று சுத்திகள் தான் காகில்ஸ்லதான் உங்களுக்கு நடக்க போகுது அதால பாதிக்க போறவங்க யாழ்ப்பாணத்தில் இருக்கிற தமிழன் தான் பாதிக்கப்படப்படுறேன் சின்ன சின்ன பெட்டிகளைக்காரங்கள்தான் பாதிக்கப்படுறாங்க ஆகவே நாளைக்கு தன்மான தமிழன் யாருமே கடையை கூட்ட வேண்டாம் கடையை நாளைக்கு விடிய தயவு செய்து ஆறு மணிக்கு திறவுங்க பழமே ஒன்பது மணி மணிக்கு திறக்கிற கடையை தயவு செய்து ஆறு மணிக்கு திரவ விடிய காலம் ஆறு மணிக்கு திரவங்க உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் ஸ்கூல் ஒன்றும் பிளாக் பண்ணப்படப்படாது சுமந்திரன் நெச்ச மாதிரி இங்கே ஒன்றும் செய்யாது சனத்த தெளிவாயிடுச்சு ஆகவே இப்போ நான் நாளை விடியெலும்பி அரைக்க விடுவேற நினைக்கிறேன் நான் நாங்கள் போராட்டத்தை கேன்சல் பண்ணுறமெண்ட்டு அப்படி ஒரு கதையொண்டு வந்து கொண்டு இருக்குது நாளைக்கு வந்து வணக்கம் நாளைக்கு இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் நிறுத்துவதாக ஊடக அறை கொண்டு விடுவதாக எனக்கு விடப்போகினம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது உம்ம போய் தெரியாது எது எப்படியோ நாளைக்கு எந்த விதமான ஒரு போராட்டங்களையும் செய்ய வேண்டிய தேவையில்லை அப்போ நீங்கள் யோசிப்பீங்க என்னோட நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க அப்போ நாங்கள் முத்தையன் கட்டில் இறந்த அந்த பையனுக்குரிய நீதி கிடைக்காதா அதை நாங்கள் பாராளுமன்றத்தில் பார்த்துக்கொள்கிறோம் எங்களுடைய வடக்கு கிழக்கில் இருக்கிற காணிகள் வெளியிக்கப்படாதா அதை நாங்கள் பாராளுமன்றத்தில் பார்த்துக்கொள்கிறோம் ஐநா சபைக்கு போனா பார்த்துக்கொள்கிறோம் கொள்றோம் வடக்கில் இருக்கிற ஆமிகள் வெளியேற்றப்படாதா நாங்களே எம்எஸ்சியை கேட்டு ஒழுந்தாக்கள் சிறிதரன் நாயாக எம்எஸ்பி பாதுகாப்பு இருக்கு சுமந்திரனுக்கு எம்எஸ்டி யூனியை பாது அம் இருக்கு இவங்க என்னன்றா ராணுவ பிரசங்கத்தை இல்லா பண்றது உங்களுக்கு தமிழனுக்கு தமிழ்லையும் இந்த லைவை போட்டு விளங்கியது என்றா இனி நான் இதை வந்து உஸ்பெகிஸ்தான்லையும் டொச்சிலையும் தான் இந்த லைவை போடணும் சட்ட சிந்திங்கோ இந்த லைவ் தேவையானதோ அல்லது மானசபைக்காக இதை போட்ட நாடகமாண்டு எது அப்படியோ நீங்கள் தான் தீர்மானிக்கணும் இப்போ நான் என்ன தான் சொன்னாலும் நாளைக்கு தேவை என்று சொன்னாலும் நீங்கள் தான் தனித்தனியாக தீர்மானிக்கணும் உங்களுடைய மனச்சாட்சிப்படி ஆனால் ஏமாற வேண்டாம் செம்மணிக்கான லை கடையடைப்பு போராட்டம் இல்லை இது இதே சம்பந்தப்பட்ட நபர் தொடர்பாக சுமந்திரன் தொடர்பாக ஒரு முகப்புத்துவ போஸ்டர் பார்த்துனார் அதில் இவர் மன்னாரில் புதைகுலிகள் தோண்டப்பட்ட போது அவர் சொல்லியிருக்கிறார் அது குவேணி கால வடிவா தெரியல அப்படி எழுதியிருக்காங்க அந்த போஸ்டர்ல அந்த காலத்தில் ராசா சங்கிலி என்ற காலத்தில் இருந்த எலும்பு கூடுகள் அதுக்கு பிறகு கொக்கு தொடுவாயுக்கு வந்து ஏதோ தமிழரசு கட்சியில் அரசியல் இவர் சுமந்திரன் சொன்னாண்டு டிவமேஷன் சொன்ன ஸ்டேட்மெண்ட் கொண்டு வாழ் அது என்னால் தேடிதான் அது சுமந்திரன் சொன்னான்னு சொல்லல சொல்லி மண் அந்த கொக்கு தொடுவாயில தோண்டப்பட்டது என்னோட இயக்க உடுப்பு என்ற சீருடையோடு இருந்தது உயிரோட புதைக்கப்பட்டு சொல்றாங்க அது இவர் சொல்லியிருக்கிறார் சொப்பிம்பேக் இருந்தது ஏதோ இருந்தேன்னு சொல்லி சீருடை இருந்தது அவ இது வந்து குவேணி காலத்திலும் சொல்லி அரசாங்கம் அறிவித்திருக்கிறது ஆகவே இனி செம்மணி புதகுழி எல்லா லனுடைய காலத்து அரசாங்கம் செருப்போடு இருந்து இருந்து கூடிய ஆச்சரிய கூறியாலும் இல்லை ஆச்சரியமும் இல்லை வரக்கூடிய சாத்திய கூறுவாலும் இருக்கிறது எது எப்படியோ சுவிட்சர்லாந்தில் விவரம் சந்திப்பான் நம்பிக்கை இருக்கிறது வந்தா நீங்க நேர என்னடைய நேர கேள்வி கேட்கலாம் நேர என்ன பார்க்கலாம் கட்சிக்கு நிதி சேர்க்கிறதுக்கும் ஐடியா இருக்கிறது கட்சியில கட்சியா காசு இல்லை சோ கட்சிக்கு நிதி சேர்க்கிறது கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணி இருக்கிறோம் சோ ரெஜிஸ்டர் பண்ணி கட்சியா ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம்